என்ன இப்போ வாங்க போவோமா?
நண்பர்களை, சின்ன பசங்களோட இதுக்கு தான் கேம் விளாடக்கூடாதுன்னு சொல்கிறது. தெரியாதனமாக சின்ன பசங்க இருக்க குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிட்டேன். அவங்க பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தா இப்பயே நம்மளுக்கு ஏன்டா கேமு விளாட்றோம், அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிற தோன்ற அளவுக்கு பேசிட்டாங்க. இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஃபுல்லாக போடுறேன். யார் மனசையும் புண்படுத்துகிற நோக்கம் இல்லை. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
தம்பி, நான் சொல்ல போற விஷயம் பெரிய விஷயம்டா. என்னன்னு?
டேய் டேய் லவடே பையா, கோபால் கோபால் பல்பொடி, ஏ தர்பூசணி லவடே
உட்காரு. என்ன வாடா போடான்னு பேசுறீங்க? நீ என்ன பெரிய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்?
பையா, அட லவடே கோபால் பல்பொடி, ஏன்டி இப்படி செத்து பொடி. ஓலா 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 ஓலா. தம்பி கண்ணு கொடுப்பா, வயசான பாட்டி கேக்குற.
The glory is mine, but I still honor the fallen.
பார், உன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க. ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.
தம்பி கண்ணு கொடுப்பா,
Need equipment.
போடா லூசு குதி.
அப்படியே பேச மாட்டேன்.
டேய் சாரிடா, அம்ட்ட புண்டு கண்ணு குடுறா,
உன் கூட பேச மாட்டேன், கட் பண்ணாதே.
போடா மயிரே. ப்ரோ ப்ரோ
இருக்கா?
நீ பெரிய ஊம்பி என்ன சொன்னா செத்துருவான் பாரு.
ப்ரோ, எனக்கு லெவல் போடு ப்ரோ.
மயில போடுறேன் பாத்தாடே அப்பாடி குளோவால் எப்படி போடுறா அந்த மட்டும்
தம்பிகளா வாங்க, பிள்ளைங்க அப்படிதான் இருப்பாங்க. ஆனா பிள்ளைங்க வந்து நட்புன்னா உயிரையே கொடுப்பாங்க.
பாரு. குளோவால்னா குளோவால், அதான் குளோவால். ஆனா என்ன குளோவால்னா தெரியல.
இங்க வாங்க.
லவடே பையா மண்டையில அடிக்க போறானுங்க பாரு. இப்ப எந்த லூசு சொல்லிடா ஜோனு போகுது. கோபாலு கோபால் கோபால் சாவு கோபாலு செத்துட்டான்டா. டேய் அபிலாஷே செத்துட்டான்டா. லவடே பையா லவடே இத்திர இத்திர போற பாத்து. ஓம்பிலி ஓம்பிலி ஓம்பி ஓம்பிலி ஓம்பி ஓம்பி லவடே பையா அட்ரா. டேய் லவடே பையா, லவடேனா லவடே தான்டா, பியூரான அவடே லவடே பையா.
தம்பு லவடே பையா, லவடே லவடே.
டேய் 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 லவடே பையா காப்பாத்துடா. ஏய் லூசுக்கு ஜோனு வருதுடா லவடே.
இந்த மாதிரி லவடே பசங்களை மட்டும் ஓடியான போட்டி வச்சுட்டு எப்படி டமால் டுமால் டமால் டுமால். டேய் டேய் லவடே போய் யாரா? டேய் சீ அடி லவடே போடா.
ரொம்ப கோவப்படுற சிங்கம்.
ஆ, கோவப்படுறானா? ஆமா, சிங்கம் கோவப்பட தான் செய்யும்.
டேய், நானாச்சும் உன்னோட முன்னாடி இருக்கிறேன்.
The glory is mine, but I still honor the fallen.
அப்படியா? அத்த பாரு, இப்ப அடிக்கிற அடிய மட்டும். ஒத்தனை அடி தெரியல, அடி சொன்னா கையை வச்சுக்கிறான் பால்.
ரெண்டு
ஹலோ நக்கல ப்ரோ, ஃப்ரெண்டு ப்ரோ.
யா யாரா நக்கல் டேய், பாட்டு போடுறா டேய். நானூத்தி பதினோரு டேமேஜ் டேய். போடா
டேய் டேய் மண்டை ஷாட் போட்டான்டா.
Help me.
ரிவே பண்ணணும்டா. டேய் டேய் டக்குன்னு வாங்கடா.
வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா, எங்கடா இருக்க?
பீச்சு போய் என் லூட் பாக்ஸ்ல போய் லூட் அடி போறாது பாட்டு.
ஏய் டேய், லூட் எங்கடா இருக்குது? லூட் தானடா. Bro bro big fan bro, big fan bro,
டேய் அங்க இருக்கு பாருடா. டேய் டேய் என் என் நம்பி பண்றா.
big fan bro. உம்ப ஆர்கே ஜோக்கர் டேய், அவரெல்லாம் எப்படி அடிப்பாருன்னு எனக்கு தெரியாது. எப்படி அவர் ஆர்கே ஜோக்கர்னு பேர் வச்சார் தெரியுமா? யோசிச்சு வச்சாரு. மொத்தம் ரெண்டு பேரும் சூத்து
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
கேட்க போறானுங்க. Bro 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 thanks bro. உம்பு
அட போய் கட்டு. டேய் ஸ்கார் மட்டும் குத்துறா எந்திரா. இவனா வச்சிருந்தா சூப்பரா அடிப்புண்டா குர்றா.
பூம்பு
The glory is mine, but I still honor the fallen.
கேளு, வாங்கி தரேன், அழுவாத.
டேய் எனக்கு care வேணும்டா.
I need equipment.
ஏ தம்பி கேளு, ஓகேவா? ஆனா காசு இல்லையடா,
கேரு
Need equipment.
காசு இல்லையடா, வாங்கி கொடுத்துதான் போறேன்.
கேரு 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 கூட எத்தனை போறேன்.
நான் செத்ததுக்கு அப்புறம் வாங்கதான் போறேன். நான் சாவலனாலும் என்னை சாவ வச்சு எடுத்துப்பேன்.
லவடே பையா, ஏன்டா பூண்டு மாரி நடிக்கிற? பூண்டு பாரு டேய் நக்கல, ரொம்ப நக்கல்.
அக்கில்ல வச்சுங்கடா சுத்த மூலையா.
மூளை அக்கல்ல வச்சுக்கிறான்டா. நக்கலே அக்கல் ஆயிடுச்சு. டேய் நைஸா ஓடிட்டான்டா. அது R K joker. Bro bro big fan bro R K. பச்சு அச்சா bro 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 bro. Volley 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 open தாடி சுத்தமுன்னு வெளியே போடி லவடே.
Enemy spotted.
Ola Ola Ola.
கிட்ட அடியே வாங்கிட்டு இருப்பான்.
அது நக்கலு பேசுறான் பாரு.
The glory is mine, but I still honor the fallen.
நக்கலே முட்டை கில்லே கூடு
I need equipment.
முட்டை கில்லே எடுத்து பேசுறா டேய்.
Need equipment.
Thanks.
தல எனக்கு கொஞ்சம் அப்கிரேட் பண்ண காசு தடா நக்கலே, மன்னிச்சிரா சொன்னதுக்கு. அப்கிரேட் மட்டும் பண்ணுடா, அப்கிரேட் பண்ணி கொடுடா. டேய் டேய் ப்ளீஸ்டா டேய். போடா பச்சை பாட்டு.
தாம்சன் தரேன்டா வாடா உனக்கு.
ஆம்பளை அந்த எடுத்து என் கையில தடா.
நான் ஒரு கிளாவல் போட்டு மொத்தத்துக்கு வந்து
நீ எத்து தா, நீ ஒரு ஆம்பளை கூழு ஒத்துக்கிறேன் போ. ஊம்பிட்டியா? அவன் ஊம்பி
எத்துக்குடா கிளாவால் உள்ளதான்டா இருக்கு.
எட்ரா ஏ டாம்சனர்ரா ஃப்ரெண்டு
நீ வாடா டி எத்துக்குடா, இங்கதான்டா இருக்கிறேன். எத்தனை மீட்டர் வச்சிருக்கேன். ம்.
ஓய் பம்பு பம்பு பையா ஏறாதடா, ஏறாதடா. ஓரன் ஓரன் ஓரையான்ஸ் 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 ஓரையான்ஸ். பின்னாடி பாரா.
கூத்து மாதிரி இருக்குடா பின்னாடி.
டேய் நக்கல ஒரு கிலோ அடிச்சு சொல்றேன்.
டக்குல டடா சுத்துற டக்குல டேய் தீவு சத்ரி வந்துட்டாங்க அப்படின்னா அடிக்கணும்டா.
நான் கடல வாங்கடா. இதுல கூட முட்டை எத்தனா நீ அதுடா ஃப்ரீ ஃபயர் அதை டெலிட் பண்றா. நான் காசு குத்துன்னு போய் ஜோன்ல சாவு.
யாரு?
ஒரு நக்கல்னு ஒரு நக்கல் வச்சுக்கிட்டு பாத்தியா? ஏடபிள்யூ
நான் அது வச்சு
போடா ஊம்பி.
வேணா கில்ல தெரியல.
ஏய் ஊம்பி பேசாத மூடு. நான்லாம் யாரு தெரியுமா?
பாட்டு தான்.
பாட்டா
சும்மா சும்மா.
பாட்டா இல்ல பாட்டுன்றல. இல்ல பாட்டுன்னா சொல்லிட்டல.
டேய் டேய் டேய், நீ எவ்வளோ பெரிய பிளேயரு?
நல்லா இருக்குது.
Thanks.
கண்கள் ரெண்டும் மூஞ்சிலே, எனிமி வைக்கிறான் தலையிலே, நக்கலு சாவுறான் பாரு. என்னடா சொன்ன இருக்கான்? அட பாம்பக்ரி திகிரி தோசு கலவ சேர்த்து மனக்கு தோசு ஓலு காரமா அண்ட் மதுத்தர்.
Thanks.
லவடே பையன் லவடே பையன் லவடே பையன் ஊம்பி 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 லவடே ஊம்பி லவடே பையன். டே நக்கலு பாட்டே சிக்கடிடா, இல்ல மூடிட்டு வெளியே போடா பாட்டு.
பாத்தே பாத்தே.
Good. The Yagami's name will live on.